கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த பதிவுல விசுவாசத்தின் தகப்பனை பத்தி நம்ம பார்க்க போறோம். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம், விசுவாசம்னாலே ஆபிரகாம் தான். நோவாவோட வம்சத்துல வந்தவர் தான் ஆபிரகாம். அதாவது ஆதியாகமம் பதினோராம் அதிகாரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இருபத்தி ஆறுக்கு மேல வாசிச்சு பாருங்க, ஆபிரகாமோட வம்சத்துல பத்தி நமக்கு தெரியும். அதாவது தேராவோட பிள்ளைங்க தான் ஆபிரகாம், நாகோர், ஆரான். மொத்தம் ஆபிரகாமோட பிறந்தவங்க ரெண்டு பேரு, அது ஒருத்தர் நாகோர், இன்னொருத்தர் பேரு ஆரோன். ஆரோனோட பிள்ளைங்க யாருன்னா லோத்து, மில்காள், இஸ்கால். இவங்க மூணு பேருமே ஆரோனோட பிள்ளைங்க. அப்புறம் ஆபிரகாமோட மனைவி பேர் நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், சாராள். ஆபிரகாம் பத்தி நம்ம பேச ஆரம்பிச்சாலே அவங்க ரெண்டு பேத்துக்குமே, ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் பிள்ளை இல்லாம இருந்தது. அதை தேவன் வந்து விசுவாசத்தை கொடுத்து உடன்படிக்கையை வைத்து அவருக்கு பிள்ளையை கொடுத்திருக்கிறார். அதை பத்தி நம்ம பார்க்கவே போறோம். அதை பத்தி தான் ஆபிரகாமோட கதையே அதுதான் இருக்கும். ஆதியாகமம் பதினோராம் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு முப்பத்தி ஓராம் வசனம் பாஸ் முப்பது முப்பத்தி ஒண்ணு வாசிச்சீங்கன்னா, சாராய்க்கு பிள்ளை இல்லை, மலடியா இருந்தாள். தேராகு தன் குமாரனாகிய ஆபிரகாமையும் ஆரானுடைய குமாரனும் தன் பேரனுமாய் இருந்த லோத்தையும் தன் குமாரன் ஆபிரகாமோட மனைவியாக தன் மருமகள் சாராளையும் அழைத்துக் கொண்டு அவர்களுடனே ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்தை விட்டு கானான் தேசத்துக்கு போக புறப்பட்டான். அதாவது ஆபிரகாமோட தகப்பன் தேராகு அவர் வந்துட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா, ஆபிரகாமையும் அவரோட மனைவி சாராளையும் அப்புறம் அவரோட பையனோட பையன், அதாவது பேரன் லோத்தையும் அழைத்து கொண்டு அவர்கள் ஊர் என்கிற க கல்தேயருடைய பட்டணத்தை விட்டு கானான் தேசத்துக்கு போக புறப்பட்டார்கள். அவர்கள் ஆரான் மட்டும் வந்த போது அங்கே இருந்து விட்டார்கள். அதாவது ஆரான் என்கிற ஊர் ஒண்ணு இருக்குது, அந்த ஊர்கிட்ட வரும்போது அங்கேயே தங்கிடலாம் சொல்லி முடிவு பண்ணி அங்கேயே தங்கியிருக்காங்க. முப்பத்தி ரெண்டாம் வசனம் வாசி பாத்தீங்கன்னா, தேராகுடைய ஆயுசு நாட்கள் இருநூற்றி ஐந்து வருஷம். அதாவது இருநூத்தி ஐந்து வருஷம் வரைக்கும் தேராகு இருந்திருக்கிறார். அதாவது ஆபிரகாமோட தகப்பன் இருநூத்தி ஐந்து வருஷம் உயிருடன் இருக்கிறார். தேராகு ஆரானிலே மரித்தான். அதாவது அவரோட தகப்பன் தேராகு வந்துட்டு ஆரானிலே இறந்து விட்டார், அங்கேயே அங்கேயே இறந்துட்டார். அடுத்தது பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தை எடுத்து வாசிச்சீங்கன்னா, கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். அதாவது இந்த ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தை எடுத்து முதல் மூணு வருஷம் நீங்க வாசிச்சீங்கன்னா அப்பதான் ஆண்டவர் வந்துட்டு ஆபிரகாமுக்கு ஒரு உடன்படிக்கை ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அதாவது ஒரு ஒரு விசுவாசத்தை தூண்டு பண்ணுகிற ஒரு வசனத்தை சொல்லி ஒரு வார்த்தையை அனுப்பி ஆபிரகாமுக்கு விசுவாசத்தை உண்டு பண்ணுகிறார். நாலாம் வசனம் பாத்தீங்கன்னா, கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். அதாவது அவர் கர்த்தர் சொன்ன அடுத்த நிமிடம் அடுத்த அந்த வார்த்தையின்படி கீழ்ப்படிந்து கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். லோத்தும் அவனோட கூட போனான். ஆபிரகாம் ஆரானை விட்டு புறப்பட்ட போ புறப்பட்ட போது எழுபத்தி ஐந்து வயது. அதாவது எழுபத்தி அஞ்சு வயசுல ஆபிரகாம் கர்த்தர் சொன்னபடி செஞ்சு அந்த ஊரை விட்டு கிளம்பி போயிருக்கிறார். ஐந்தாவது வசனம், ஆபிரகாம் தன் மனைவியாக சாராயும் தன் சகோதரன் குமாரனாகிய லோத்தையும் தங்கள் சம்பாதித்த தங்கள் சம்பாதித்த எல்லாவற்றையும் ஆரானிலே சகோதர ஜனங்களையும் கூட்டிக் கொண்டு அவர்கள் கானான் தேசத்துக்கு புறப்பட்டு போய் கானான் தேசத்திலே சேர்ந்தார்கள். கர்த்தர் கானான் தேசத்துக்கு நீ போ அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன்படியே ஆபிரகாமும் அவரோட மனைவி சாராளையும் அவரோட தம்பி தம்பி மகனோ அண்ணன் மகனோ லோத்தையும் அழைத்து கொண்டு கானான் தேசத்துக்கு போக புறப்பட்டார்கள். கானான் தேசத்துக்கு போனார்கள். ஆறாம் வசனத்துல ஆபிரகாம் அந்த தேசத்திலே சுற்றி திரிந்து சீகேம் என்னும் இடத்துக்கு சமீபமான மோரே என்னும் சமபூமி மட்டும் வந்தபோது அக்காலத்திலே கானானியர் தேசத்தில் இருந்தார்கள். கானானியர்கள் அந்த தேசத்துல அவர்கள் இருந்தார்கள். இப்ப ஆபிரகாம் வந்துட்டு கர்த்தர் சொன்ன மாதிரியே கானான் தேசத்துக்கு போயிட்டாங்க. அதாவது நீ கானான் தேசத்துக்கு போ, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன்ல கர்த்தர்லாம் வாக்கு பண்ணினார்ல, அதன்படி ஆபிரகாமும் கானான் தேசத்துக்கு போயிட்டார். ஏழாம் வசனம் என்ன சொல்லுதுன்னா, பன்னிரெண்டு ஏழு, கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார். அவர் கானான் தேசத்துக்கு போனப்ப கர்த்தர் வந்து இந்த தேசத்தை நான் உனக்கு தருவேன் அப்படின்னு சொல்றார். அவன் தனக்கு தரிசனமான கர்த்தருக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டினான். பின்பு அவன் அவ்விடம் விட்டு பெயர்ந்து பெத்தேலுக்கு கிழக்கே இருக்கும் மலைக்கு போய் பெத்தேல் தனக்கு மேற்காகவும் ஆயி கிழக்காகவும் இருக்கும் கூடாரம் போட்டு அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான். அவர் போன தேசத்துல அங்க பஞ்சம் உண்டாயிருக்குது. பன்னிரெண்டு பத்து வாசிங்கன்னா, அத்தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. தேசத்திலே பஞ்சம் கொடியதான இருந்தபடியால் ஆபிரகாம் எகிப்து தேசத்திற்கே தங்கும்படி அவ்விடத்தை விட்டு போனான். இப்ப வந்து அந்த தேசத்துல பஞ்சம் இருக்குன்னு சொல்லி எகிப்து தேசத்துக்கு போக புறப்பட்டிருக்கிறார் ஆபிரகாம். அவன் எகிப்துக்கு சமீபமாய் வந்தபோது தன் மனைவி சாராயை பார்த்து, நீ பார்வைக்கு அழகுள்ள ஸ்திரீ என்று அறிவேன். எகிப்தியர் உன்னை காணும் போது இவள் அவனுடைய மனைவி என்று சொல்லி என்னை கொன்று போட்டு உன்னை உயிரோட வைப்பார்கள். ஆகையால் உன் நிமித்தம் எனக்கு நன்மை உண்டாகும்படிக்கு, உன்னாலே என் உயிர் பிழைக்கும்படிக்கு நீ உன்னை என் சகோதரி என்று சொல் என்றான். ஆபிரகாம் எகிப்திலே வந்தபோது எகிப்தியர் அந்த ஸ்திரியை மிகுந்த அழகுள்ளவள் என்று கண்டார்கள். பார்வோனுடைய பிரபுக்களும் அவளை கண்டு பார்வோனுக்கு முன்பாக அவளை புகழ்ந்தார்கள். அப்பொழுது அந்த ஸ்திரீ பார்வோனுடைய அரண்மனைக்கு கொண்டு போகப்பட்டாள். அவள் நிமித்தம் அவன் ஆபிரகாம் தயையை பாராட்டினான். அதாவது அங்க கானான் எகிப்து தேசத்துக்கு ராஜாக்கெல்லாம் பாரா ஆபிரகாம் மனைவி சாரா ரொம்ப அழகா இருக்கான்னு சொல்லி மனைவியை எடுத்துக்கொண்டு அவருடைய புருஷர்களை கொன்று போடு கொன்று போட்டு விடுவார்கள் போல. அதனால வந்துட்டு நீ என் மனைவின்னு சொல்லாத, என்னோட சகோதரி என்று சொல்லு சொல்லு என்று சொல்லி அவளை ஆபிரகாம் அழைத்து கொண்டு போயிருக்கிறார். அவள் நிமித்தம் அவன் ஆபிரகாமுக்கு தயையை பாராட்டினான். சாராள் வந்துட்டு சகோதரின்னு சொன்னதுனால என்னோட சகோதரியா இவளோட இவனோட சகோதரியா இருக்கிறான்னு சொல்லி சகோதரி அண்ணனுக்கு நம்ம ஏதோ செய்வோம்னு சொல்லி எகிப்து ராஜா வந்துட்டு ஆபிரகாமுக்கு தயையை பாராட்டி என்னென்னமோ அவனுக்கு ஆடு மாடுகளும் கழுதைகளும் வேலைக்காரரும் வேலைக்காரிகளும் கோழிகை கழுதைகளும் ஒட்டகங்களும் கிடைத்தது. பதினேழாம் வசனம், ஆபிரகாமுடைய மனைவியாக சாராய் நிமித்தம் கர்த்தர் பார்வோனையும் அவன் வீட்டாரையும் மகா வாதைகளால் வாதித்தார். பன்னிரெண்டு பதினெட்டு. அப்பொழுது பார்வோன் ஆபிரகாமை அழைத்து, நீ எனக்கு ஏன் இப்படி செய்தாய்? இவள் உன் மனைவி என்று நீ எனக்கு அறிவியாமற் போனது என்ன? இவளை உன் சகோதரி என்று நீ சொல்ல வேண்டுவது என்ன? இவளை நான் உனக்கு மனைவியாக கொண்டிருப்பேனே, இதோ உன் மனைவி, இவளை அழைத்து கொண்டு போ என்று சொன்னான்.
பார்வோன் அவனை குறித்து தன் மனுஷருக்கு கட்டளை கொடுத்தான். அவர்கள் அவனையும் அவன் மனைவியும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் அனுப்பிவிட்டார்கள். கர்த்தர் வந்துட்டு சாராயை வந்துட்டு எகிப்து ராஜா எடுத்துட்டதுனால கர்த்தர் வந்துட்டு ஆஹ் சாராய் நிமித்தம் எகிப்து ராஜாவை மகா வாதைகளால் வாதி வா வா வாதிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதை பார்த்த வந்துட்டு எகிப்து ராஜா உடனே வந்துட்டு, ஏன் எனக்கு இப்படி செய்திருக்கிற, நான் உனக்கு என்ன பண்ணுன்னு சொல்லி ஆபிரகாமுடன் கேட்டு, இவ உன் மனைவி தானே, எதுக்கு என்கிட்ட பொய் சொல்லு பொய் சொன்னேன்னு சொல்லி அவளை திருப்பி அவளுடைய அவளுடைய பொருட்கள், அவருடைய மனைவி எல்லாவற்றையும் கொடுத்து அனுப்பிவிட்டான். ஆதி ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரத்தை வாசிங்கன்னா, ஆபிரகாமும் அவன் மனைவியும் அவனுக்கு உண்டான யாவும் அவனுடைய லோத்தும் எகிப்தை விட்டு தென் திசையில் தென் திசையில் வந்தார்கள். அதாவது எகிப்து ராஜா அனுப்பி விட்டுட்டான். அதுக்கப்புறம் பதிமூணு ஒன்றுல வாசிச்சு பார்த்தீங்கன்னா, எகிப்தை விட்டு ஆபிரகாமும் அவருடைய மனைவி சாராளும் அவருடைய அண்ணன் தம்பி ப- அண்ணன் மகளும் தம்பி மகன் லோத்தும் அவனை விட்டு எல்லாமே அவனோட வந்துட்டு தென் திசை தென் திசையில் வந்தார்கள். பதிமூன்று ரெண்டு வாசிச்சு பார்த்தீங்கன்னா, ஆபிரகாம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளை உடையவர் சீமானாய் இருந்தான். அவன் தன் பிரயாணங்களில் தெற்கே இருந்த பெத்தேல் மட்டும் பெத்தேலுக்கும் ஆயிக்கும் நடுவாக தன் மு- தான் முன்பு கூடாரம் போட்டதும் தான் முதல் முதல் ஒரு பலிபீடத்தை உண்டாக்குனதுமான ஸ்தலம் மட்டும் போனான். அங்கே ஆபிரகாம் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான். ஆபிரகாமுடனே வந்த லோத்துக்கும் ஆடு மாடுகளும் கூடாரங்களும் இருந்தன. அவர்கள் ஒருமித்து கூடியிருக்க அந்த பூமி அவர்களை தாங்கக்கூடாது இருந்தது. அவர்களுடைய ஆஸ்தி மிகுதியாக இருந்தபடியால் அவர்கள் ஒருமித்து வாசம் பண்ண ஏதுவில்லாமல் போயிற்று. ஆபிரகாமுடைய மந்தை மேய்ப்பருக்கும் லோத்துடைய மந்தை மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று. அக்காலத்திலே கானானியர்களும் பெரிசியரும் அத்தேசத்திலே குடியிருந்தார்கள். ஆதியாகமம் பதிமூன்று சொல்லுது, ஆபிரகாமும் லோத்தும் ரொம்ப வசதியா இருந்துக்கிறாங்க. ரொம்ப வசதி, ரொம்ப சீமானா, எல்லா ஆஸ்திகளும் உடைய சீமானா இருந்திருக்கிறார்கள். அவர்களுடைய ரெண்டு பேருடைய சொத்துக்களையும் வைத்து அவர்கள் ஒரே இடத்துல வாசம் பண்ணுவதற்கு ஏதுவில்லாமல் போயிற்று. அதனால வந்துட்டு ஆபிரகாம் வந்து லோத்தை பார்த்து கேட்கிறார், எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர்கள். இந்த தேசமெல்லாம் உனக்கு முன் இருக்கிறது அல்லவா? நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம். நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்று ஆபிரகாம் சொல்லியிருக்கிறார். அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் நீர்வளம் பொருந்தினதாய் இருக்க கண்டான். கர்த்தர் சோதோமையும் கொமோராவையும் அழிக்கும் முன்னே சோவாருக்கும் போகும் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தை போலவும் எகிப்து தேசத்தை போலவும் இருந்தது. அதாவது ஆபிரகாம் லோத்துக்கு வந்து நீ புறப்பட்டு போ, நீ தென் திசைக்கு போனா நான் அந்த நான் வ- வட வட திசைக்கு போறேன், நீ வட திசைக்கு போனா நான் தென் திசைக்கு போறேன்னு சொல்லி ரெண்டு பேருமே பிரிஞ்சு போயிட்டாங்க. ஆனா லோத்து வந்துட்டு ஒரு இடத்த பார்த்துட்டு அந்த இடம் வந்து கர்த்தருடைய தோட்டத்தை போலவும் எகிப்து தேசத்தை போலவும் இருந்தபடியால் நான் அந்த தேசத்துக்கு போறேன்னு சொல்லி அவர் அங்க போயிட்டார். அதாவது பார்வைக்கு அழகா இருந்தபடியால் அவர் அந்த தேசத்துக்கு சூஸ் பண்ணி அங்க போயிட்டார். அப்பொழுது லோத்து யோர்தானுக்கு அருகான சமபூமி முழுவதும் தெரிந்து கொண்டு கிழக்கே பிரயாணப்பட்டு போனான். இப்படி அவர்கள் ஒருவரை ஒருவரை விட்டு பிரிந்து பிரிந்தார்கள்.
ஆதியாகமம் பதிமூணு பன்னிரெண்டு சொல்கிறது, ஆபிரகாம் கானான் தேசத்திலே குடியிருந்தான். லோத்து அந்த யோர்தானுக்கு அருகான சமபூமியிலே பட்டணங்களிலே வாசம் பண்ணி சோதோமுக்கு நேரே கூடாரம் போட்டான். பதிமூன்று, சோதோமின் ஜனங்கள் பொல்லாதவர்களும் கர்த்தருக்கு முன்பாக மகா பாவிகளுமாய் இருந்தார்கள். அதாவது லோத்து போய் குடியிருக்கிற இடத்துக்கு ஆப்போசிட்ல சோதோம் ஜனங்கள் இருக்கிறாங்க. அந்த சோதோம் ஜனங்கள் எப்படிப்பட்டவனா பொல்லாதவர்களும் கர்த்தருக்கு முன்பாக மகா பாவிகளுமாய் இருக்கிறவர்கள், பாவம் செய்கிற ஒரு ஆள்களாக அங்க இருப்பார்கள். அவர்களுக்கு முன்பாக போய் லோத்து கூடாரம் போட்டு அங்க இருந்திருக்கிறார். பதினாலு எடுத்துக்கொண்டீங்கன்னா, லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் நோக்கி பார். நீ பார்க்கின்ற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றென்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து. இப்பதான் முதல் வாக்குத்தத்த வசனம் கர்த்தர் ஆபிரகாமுக்கு கொடுக்கிறார். உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன். ஒருவன் பூமியை தூளை எண்ணக்கூடுமானால் உன் சந்ததியும் எண்ணப்படும். பதினா பதிமூன்று பதினேழாம் வசனம், நீ எழுந்த தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டுமோ அம்மட்டும் நடந்து திரி, உனக்கு அதை தருவேன் என்கிறார். பதினெட்டாம் வசனம், அப்பொழுது ஆபிரகாம் கூடாரத்தை பெயர்த்து கொண்டு போய் எபிரோனில் இருக்கும் மம்ரேயின் சமபூமியில சேர்ந்து குடியிருந்து அங்கு கர்த்தருக்கு பலிபீடத்தை கட்டினான். பதிமூணாம் அதிகாரத்துல கர்த்தர் முதல் முதல்ல ஒரு வாக்குத்தத்த வசனத்தை ஆபிரகாமுக்கு தருகிறார். அந்த வசனத்தை கேட்டு, அந்த வார்த்தையை கேட்டு அவரும் ஆபிரகாமும் அதன்படி செய்து அங்கேயும் இங்கேயும் நடந்து திரிந்து எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போய் வேற ஊருக்கு போய் அங்கே கர்த்தருக்கு பலிபீடத்தை கட்டி கர்த்தரை தொழுது கொண்டார். பதினாலாம் அதிகாரத்தை நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா ஒரு சில ராஜாக்கள் இருப்பாங்க. ஒரு அஞ்சு ராஜாக்கள் இருக்கிறாங்க. அந்த அஞ்சு ராஜாக்களும் மற்ற ஒரு அஞ்சு ராஜாக்களோட யுத்தம் பண்ண போறாங்க. அந்த மற்ற அஞ்சு ராஜாக்கள் யாருன்னா, சோ லோத்து வந்துட்டு அவரு சோதோமின் ராஜாக்கு முன்பாக கூடாரம் போட்டான்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த ராஜா அந்த அஞ்சு ராஜாக்கள், அவங்க ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க, இவங்க ஒரு அஞ்சு பேர். இந்த அஞ்சு ராஜாக்களும் அந்த அஞ்சு ராஜாக்களும் யுத்தம் பண்ணுகிறார்கள். அப்படி யுத்தம் பண்ணும்போது லோத்துக்கு லோத்தோட சோதோம் ராஜா வந்துட்டு முறியடிக்கப்படுகிறார். முறியடிக்கப்பட்டதும் இல்லாமல் அங்க இருக்கிற எல்லா பொருட்களையும் கொண்டு போயிட்டாங்க. அதாவது லோத்தோட பொருளும் உள்ள இருந்தது. லோத்தோடைய வீடு, லோத்தோடைய மனைவிகள், பிள்ளைகள், ஜனங்கள், சொத்துக்கள், ஆஸ்திகள் எல்லாமே அதுல இருந்தது. அது எல்லாமே லோத்தோட சொத்துக்கள் எல்லாமே கடத்தி கொண்டு போய்விட்டார்கள். அதை கடத்தி கொண்டு போனத அந்த விஷயத்த ஆபிரகாமுக்கு ஒருத்தர் ஒருத்தர் வந்து தெரியப்படுத்துறதுனால ஆபிரகாம் உடனே வந்து இவர்களோட ஜனங்களையும் கூட்டிக் கொண்டு போய் லோத்துக்கு வந்து சிறைப்பிடித்து கொண்டு போகிறார் என்று கேள்விப்பட்டதுனால ஆபிரகாம் அவருடைய ஜனங்களை கூட்டிக் கொண்டு போய் லோத்தை காப்பாற்றி கொண்டு வருகிறார். லோத்தையும் அவருடைய ஜனங்களையும் அவருடைய மனைவி பிள்ளைகளையும் அவருடைய சொத்துக்கள் எல்லாவற்றையும் ஆபிரகாம் வந்துட்டு யுத்தம் பண்ணி அவர்களை முறியடித்து அவர்களை கொண்டு வருகிறார். இப்படி ஆதியாகமம் பதினாலாம் அதிகாரத்துல ஆபிரகாம் வந்துட்டு அவருடைய ஜனங்களை கூட்டிக் கொண்டு போய் லோத்தோவை க கடத்தி கொண்டு போனவங்களை யுத்தம் பண்ணி லோத்தையும் எல்லா எல்லா காரியங்கள் எல்லா அவரோட பிள்ளைகளையும் மனைவிகளையும் ஆஸ்திகளையும் கொண்டு திருப்பி கொண்டு வந்த பிறகு பதினைந்தாம் அதிகாரத்துல சொல்கிறார், இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர், ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். அதாவது ஆபிரகாம் வந்துட்டு சோர்வடைந்த போ சோர்வடைந்தது போல காணப்படுகிறார். பிள்ளை இல்லாம இருக்கிறேன், நான் என்ன பண்ண போகிறேன், நான் இப்படியே இருக்கிறேனே, எப்ப எனக்கு பிள்ளை கிடைக்கும்னு சொல்லி ஒரு சோர்ந்து போன நேரத்துல இருக்கும்போது, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று தேவன் வாக்கு கொடுக்கிறார். இரண்டாவது வசனம், அதற்கு ஆபிரகாம், கர்த்தராகிய ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர்? நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, தமஸ்கு ஊரானாகிய இந்த எலியேசர் என் வீட்டை என் வீட்டு விசாரணைக்காரனாய் இருக்கிறானே என்றார். பின்னும் ஆபிரகாம், தேவரீர் எனக்கு புத்திர ச புத்திர சந்தானம் அருளவில்லை, இதோ என் வீட்டிலே பிறந்த பிள்ளை எனக்கு சுதந்திரவாளியாய் இருக்கிறான் என்றான். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, உன் கர்ப்ப பிறப்பாயிருப்பவனே உனக்கு சுதந்திரவாளியானவன் என்று சொல்லி, ஐந்தாவது வசனத்துல இரண்டாவது வாக்குத்தத்தம் தேவன் ஆபிரகாமுக்கு தருகிறார். அதாவது அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னால் எண்ண உன்னால் கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வள இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார். அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். பாருங்க, கர்த்தர் இரண்டாவது வாக்குத்தத்த இரண்டாவது வாக்குத்தத்த வார்த்தையை கொடுக்கும்போது அதை அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார் என்று வசனம் சொல்லுகிறது. அவர் தேவன் சொன்ன வாக்கு வாக்குத்தத்தையும் வார்த்தையும் அவன் ஆபிரகாம் விசுவாசித்து அதன்படி நடந்தான். அப்புறம் ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா, ஆபிரகாமுடைய மனைவியாக சாராய்க்கு பிள்ளை இல்லாததா இருந்தது. எகிப்து தேசத்தாராகிய ஆகார் எனும் பெயர் கொண்ட ஒரு அடிமை பெண் அவளுக்கு இருந்தாள். அதாவது சாராளுக்கு பிள்ளை இல்லை என்று ஒரு கவலை இருந்தது ஒரு பக்கம். அது அது இல்லாமல் அவளோட வே- அவளுக்கு வேலைக்காரியாக இருக்கிற ஆகார் என்ற ஒரு பெண், ஒரு அடிமை பெண் வந்துட்டு அவளுக்கு சாராளுக்கு வேலைக்காரியாக இருந்திருக்கிறாள். அதாவது சாராள் என்ன முடிவு பண்ணிருக்கிறாள்னா, அந்த அடிமை பெண்ணாகிய ஆகாரை வந்துட்டு ஆபிரகாமோட உடன் சேர வைத்து ஒரு பிள்ளையை பிறக்க வைக்கலாம் என்று சொல்லி, நீ இந்த ஆபிரகாமோட சயனித்துக்கொள் என்று சொல்லி ஒரு பிள்ளையை பெற்று அந்த பிள்ளைக்கு இஸ்மவேல் என்று பெயரிடுகிறார்கள். சாராளுக்கு ஒரு கவலை வந்து விட்டது. என்னோட அடிமை பெண்ணாகிய ஆகாருக்கு பிள்ளை பிள்ளை பிறந்து விட்டது, எனக்கு இன்னும் பிறக்கவில்லை என்று சொல்லி மிகவும் வருத்தப்பட்டு அந்த அடிமை பெண்ணை சாராள் துரத்தி விடுகிறாள். அந்த பதினாறாம் அதிகாரத்துல ஆறாம் வசனம் வாசிச்சு பார்த்தீங்கன்னா, அப்பொழுது சாராய் அவளை கடினமாய் நடத்தினபடியால் அவள் அவளை விட்டு ஓடி போனாள். கர்த்தருடைய தூதனானவர் அவளை வனாந்தரத்திலே குறுகி போகிற வழி அருகே இருக்கிற நீர் தொண்டியிலே கண்டு, சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, எங்கே இருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்டார். அவள், நான் என் நாச்சியாராகிய சாராயை விட்டு ஓடி போகிறேன் என்றாள். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கியிரு என்றார். பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாததா இருக்கும் என்றார். பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, நீ கர்ப்பவதியாய் இருக்கிறாய், ஒரு குமாரனை பெறுவாய், கர்த்தர் உனக்கு அங்க கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டபடியால் அவனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிடுவாயாக என்று சொல்லி ஒரு தூதன் வந்துட்டு ஆகாருக்கு வந்துட்டு வனாந்தரத்துல வெளிப்படுகிறார்.
அப்புறம் பதிமூன்றாம் வசனத்துல, அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடு பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கின்ற தேவன் என்று பெயரிட்டாள். ஆகையால் அந்த துறவு பெயர் லகாயிரோயி எண்ணப்பட்டது. அப்புறம் ஆதியாகமம் பதினேழாம் பதினேழாம் அதிகாரம் எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா அது ஒரு உடன்படிக்கையின் வார்த்தைகள். ஆபிரகாம் தொண்ணூற்றி ஒன்பது வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாய் இரு, நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்கிறார். அப்பொழுது ஆபிராம் முகம்புற விழுந்து வணங்கினான். தேவன் அவனுடனே பேசி, நான் உன்னோடே பண்ணுகிற என் உடன்படிக்கை என்னவென்றால், நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய். இனி உன் பெயர் ஆபிராம் என்னப்படாமல் நான் உனக்கு திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால் உன் பெயர் ஆபிரகாம் எனப்படும். உன்னை மிகவும் அதிகமாய் பலுக பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன், உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள். உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நான் தேவனாய் இருக்கும்படி எனக்கும் உனக்கும் உனக்கு பின் தலைமுறை தலைமுறையாக வரும் உன் சந்ததிக்கும் நடுவே என் உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அதாவது இது ஒரு உடன்படிக்கை வந்து தேவன் வந்து ஆபிரகாம் கொடுக்கிறார். உனக்கும் எனக்கும் இப்ப ஒரு உடன்படிக்கை இருக்குது, உன்னோட பிள்ளைகளுக்கு நான் இதை செய்வேன், உன்னோட பிள்ளைகளுடைய பிள்ளைகள் தலைமுறை தலைமுறை தோறும் நான் உனக்கு செய்து கொண்டு வருவேன் என்று சொல்லி தேவன் உடன்படிக்கை பண்ணுகிறார். ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் வாசிச்சு பாத்தீங்கன்னா, பின்னும் தேவன் ஆபிரகாமை நோக்கி, உன் மனைவி சாராயை இனி சாராய் என்று அழையாதிருப்பாயாக, சாராள் என்பது அவளுக்கு பெயராய் இருக்கும். நான் அவளை ஆசீர்வதித்து அவளாலே உனக்கு ஒரு குமாரனையும் தருவேன். அவள் ஜாதிகளுக்கு தாயாகவும் அவளாலே ஜாதிகளின் ராஜாக்கள் உண்டாக்கவும் அவளை ஆசீர்வதிப்பேன் என்றார். அப்பொழுது ஆபிரகாம் முகம்புற விழுந்து நகைத்து, நூறு வயதானவனுக்கு பிள்ளை பிறக்குமோ? தொண்ணூறு வயதான சாராள் பிள்ளை பெறுவாளோ என்று தன் இருதயத்திலே சொல்லிக் கொண்டு, இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக என்று ஆபிரகாம் தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணினான். அப்பொழுது தேவன், உன் மனைவியாக சாராளை நிச்சயமாக உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிடுவாயாக என்று சொல்லுகிறார். அதன் பின்பு ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் வாசிச்சு பார்த்தீங்கன்னா, பின்பு கர்த்தர் மம்ரேயின் சமபூமியிலே அவனுக்கு தரிசனமானார். அவன் பகலின் உஷ்ண வேளையிலே கூடார வாசலிலே உட்கார்ந்திருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது, இதோ மூன்று புருஷர் அவனுக்கு எதிரே நின்றார்கள். அவர்களை கண்ட உடனே அவன் கூடார வாசலிலிருந்து அவர்களுக்கு எதிர்கொண்டு ஓடி தரை மட்டும் குனிந்து, ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் நீர் உமது அடியேனை விட்டு கடந்து போக வேண்டாம். கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வரட்டும், உங்கள் கால்களை கழுவி மரத்தடியிலே சாய்ந்து கொண்டிருங்கள். நீங்கள் உங்கள் இருதயங்களை திடப்படுத்தி கொஞ்சம் அப்பம் கொண்டு வருகிறேன். அப்புறம் நீங்கள் உங்கள் வழியே போகலாம். இதற்காகவே அடியேன் இடம் மட்டும் வந்து இடம் மட்டும் இதற்காகவே அடியேன் இடம் வரைக்கும் வந்தீர்கள் என்றான். அதற்கு அவர்கள், நீ சொன்னபடி செய் என்றார்கள். அப்பொழுது ஆபிரகாம் தீவிரமாய் கூடாரத்திலே சாராளிடத்துக்கு போய், நீ சீக்கிரமாய் மூன்று படி மெல்லிய மாவை எடுத்து பிசைந்து அப்பம் சுடு என்றான். ஆபிரகாம் மாட்டு மந்தைக்கு ஓடி ஒரு நல்ல இளங்கன்றை பிடித்து வேலைக்காரன் கையிலே கொடுத்தான். அவன் அதை சீக்கிரத்திலே சமைத்தான்.
ஆபிரகாம் வெண்ணையும் பாலையும் சமைப்பித்த கன்றையும் எடுத்து வந்து அவர்கள் முன்பாக வைத்து அவர்கள் அருகே மரத்தடியில் நின்று கொண்டிருந்தான். அவர்கள் புசித்தார்கள். அவர்கள் அவனை நோக்கி, உன் மனைவி சாராள் எங்கே என்றார்கள். அதோ கூடாரத்தில் இருக்கிறாள் என்றான். அப்பொழுது அவர், ஒரு உற்பவ காலத்திலே நிச்சயமாய் உன்னிடத்துக்கு திரும்பி வருவேன், அப்பொழுது உன் மனைவியாக சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். சாராள் அவளுக்கு பின்புறமாக கூடார வாசலில் இதை கேட்டுக் கொண்டிருந்தாள். ஆபிரகாமும் சாராளும் வயது சென்று முதிர்ந்தவர்களாய் இருந்தார்கள். ஆதியாகமம் பதினெட்டு பன்னிரெண்டு வாசிச்சு பாத்தீங்கன்னா, ஆகையால் சாராள் தன் உள்ளத்தில் நகைத்து, நான் கிழவியும் என் ஆண்டவர் முதிர்ந்த வயதுள்ளவருமான வயது வயதுள்ளவருமான பின்பு எனக்கு இன்பம் உண்டாயிருக்குமோ என்றாள். அப்பொழுது கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, சாராள் நகைத்து நான் கிழவியா இருக்கிற பிள்ளை பெறுவது மெய்யோ என்று சொல்வானேன் என்று கேட்கிறார். கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ என்று கர்த்தர் ஆபிரகாமை பார்த்து கேட்கிறார். உற்பவ காலகட்டத்திலே உன்னிடத்துக்கு திரும்ப வருவேன், அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். சாராள் பயந்து தான் நகைக்கவில்லை என்று மாத்தாள். அதற்கு அவர், இல்லை, நீ நகைத்தாய் என்றார். அதாவது கர்த்தர் வந்து ஒரு வாக்குத்தத்த வசனம் கொடுக்கிறாரு, அது விசுவாசி என்று சொல்லிதான் கர்த்தர் ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் தருகிறார். ஆனா சாராள் வந்துட்டு நான் கிழவியா இருக்கிறேன், எனக்கு வயசாயிடுச்சு, இனிமேட்டு பிள்ளை பெறுமா என்று சொல்லி சாராள் வந்து சந்தேகப்படுகிறாள். அந்த சந்தேகப்பட்டதை கர்த்தர் வந்துட்டு உடனே கர்த்தர் வந்து அறிந்து தேவன் வந்து கேட்கிறார், நான் விசுவாசத்தை உனக்கு கொடுக்கிறேன், நீ விசுவாசிக்க சொல்லி சொல்றேன், நீ அதை விசுவாசிக்காம ஏன் சிரித்து கொண்டிருக்கிற, சந்தேகப்படுகிறேன்னு சொல்லி கர்த்தர் கேட்கிறார். அதன் பின்பு ஆதியாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா, கர்த்தர் தாம் சொல்லியிருந்தபடி சாராள் பேரில் கடாட்சமானார். கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார். ஆபிரகாம் முதிர் வயத முதிர் வயதாய் இருக்கையில் சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். அப்பொழுது ஆபிரகாம் தனக்கு சாராள் பெற்ற குமாரனுக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டான். எனக்கு அன்பானவர்களே, இந்த இது இது வரைக்கும் நம்ம வாசித்த அதிகாரங்கள் ஆதியாகம புஸ்தகத்துல இருக்குது. ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரத்துல நம்ம வாசித்து வந்திருக்கிறோம். இருபத்தி ஓராம் அதிகாரத்துல ஈசாக்கு பிறந்ததை பார்த்திருக்கிறோம். அதாவது ஆதியாகமம் வந்துட்டு ஆபிரகாம் வந்துட்டு தேராவோட வம்சத்துல வந்து, அதாவது நோவா வம்சத்துல வந்து தேராக தேராவோட பிள்ளை ஆபிரகாம் இருக்கிறாரு. ஆபிரகாமுக்கு கூட பிறந்தவர் நாகார், ஆரான். இவங்களோட ரெண்டு பே- இவங்களோட ச- ஆபிரகாமோட சகோதரர் நாகார், ஆரான். இவங்களோட ஆரானோட பிள்ளை லோத்தை கூட்டிக் கொண்டு ஆபிரகாம் வந்துட்டு ஒவ்வொரு தேசம் பிரயாணப்பட்டு போய் கர்த்தர் சொல்லுகிற தேசமெல்லாம் பிரயாணப்பட்டு போனார். நீ அங்கே இரு, நான் அங்கே இரு என்று சொல்ல சொல்ல ஆபிரகாம் அதன்படி செய்து அவரும் லோத்தும் அவரோட கூட இருந்த எல்லா ஆஸ்திகளையும் கொண்டு போய் அவர் அங்கே இருந்து கர்த்தருக்கு வந்து தொழுது கொண்டாரு. தொழுது கொண்டதும் இல்லாமல் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்த வார்த்தைகளை விசுவாசித்து ஆபிரகாம் அதன்படி செய்தார். எனக்கு பிள்ளை இல்லாமல் இருக்கு என்று சாராள் சொன்ன போது தேவன் வந்துட்டு உன்னை உனக்கு நான் கொடுப்பேன், உனக்கு ஒரு பிள்ளையை கொடுப்பேன், அது வானத்தை தூளை போல இருக்கும், மணலை போல இருக்கும், அது எண்ண முடியாது என்று சொல்லி வா வாக்கு பண்ணினார். அந்த வாக்குத்தத்த வசனங்களை கர்த்தர், அதாவது ஆபிரகாம் விசுவாசித்து அதன்படி நடந்தார். கர்த்தர் வந்துட்டு ஆபிரகாமுக்கு நல்ல ஒரு ஈசாக்கை கொடுத்திருக்கிறார். நீங்க ஒண்ணு யோசிக்கணும், தேவன் கொடுத்த வாக்குத்தத்த வார்த்தைகளை ஆபிரகாம் வந்துட்டு தள்ளி விடாம, நான் விசுவாசிக்காம போல சந்தேகப்படுறேன் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு சந்தேகமும் படாம அவர் சொன்ன வாக்குத்தத்த வார்த்தைகளை விசுவாசித்து அப்படியே நடந்தபடியால் கர்த்தர் அவனுக்கு கர்த்தர் ஆபிரகாமுக்கு ஈசாக்கை கொடுத்தார்.